வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் சுனிதா ராமச்சந்திரன்.
முப்பத்து ஒன்றாவது வார்டு புழல் சர்க்கிள் காங்கிரஸ் கட்சி சார்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து புழல் அடுத்த கதிர்வேடு பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை குறித்து நீலகிரி மாவட்டத்தில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது தரக்குறைவாக பேசியதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து சென்னை புழல் அடுத்த முப்பத்து ஒன்றாவது வார்டு கதிர்வேடு காங்கிரஸ் அலுவலகம் அருகில் புழல் சர்க்கிள் காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு திருவள்ளூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஆர் எம் தாஸ் தலைமை தாங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை குறித்து அவதூறாக பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாதவரம் மண்டல முப்பத்து ஒன்றாவது வார்டு கவுன்சிலர் சங்கீதா பாபு முன்னிலை வகித்தார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திருவள்ளூர் மாவட்ட தேர்தல் அமைப்பாளர் ஏ ஜி சிதம்பரம், முன்னாள் மாவட்ட தலைவர் திருவேற்காடு லயன் டி ரமேஷ், காங்கிரஸ் நிர்வாகிகள் வழக்கறிஞர் புழல் குபேந்திரன், வழக்கறிஞர் அருணாச்சலம், திருவள்ளூர் தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் சமூக சேவகர் கதிர்வேடு பாபு, கதிர்வேடு சந்திரசேகர், புழல் சர்க்கிள் தலைவர் நித்யானந்தம், வழக்கறிஞர் புழல் ஜெயசீலன், மாதவரம் வெங்கடேசன், லட்சுமிபுரம் சங்கர், வழக்கறிஞர் கோவிலூர் உதயா, வழக்கறிஞர் பிரபு உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எடப்பாடி பழனிசாமியை எடப்பாடி பழனிசாமியை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், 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 நன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி கட்சியின் மாநில தலைவர், காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, செல்வ பெருந்தகை அவதூறாக பேசிய, அவதூறாக பேசிய எடப்பாடி பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி கைது செய், கைது செய். போராட்டம், காங்கிரஸ் கட்சியின் போராட்டம், காங்கிரஸ் கட்சியின் போராட்டம், வெல்லட்டும், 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 காங்கிரஸ் கட்சியின் போராட்டம் வெல்லட்டும்.
பழனிசாமி கைது செய். தமிழக அரசு எடப்பாடியை கைது செய். போராட்டம் இது போராட்டம், காங்கிரஸ் கட்சியின் போராட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும், காங்கிரஸ் கட்சியின் போராட்டம் வெல்லட்டும். வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
இது வேற பிரச்சனை.
இது வேற டிவி நினைக்கிறேன். அதேதான்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலை மாநில தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களை தரக்குறைவாக பேசிய எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து இன்று நாங்கள் காங்கிரஸ் எங்களுடைய தாஸ் அண்ணன் மாவட்ட மாவட்ட தலைவர் அவர்களின் தலைமையில் இன்று மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்களுடைய மாநில தலைவர் அவர்களிடம் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர்களுக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வரும் அவர் முன்னாள் முதல்வராய் இருந்தாலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கிடையாது. அவர் எப்படி இந்த பதவிக்கு வந்தார் என்பதும் தெரியும். அதனால் அதை கண்டிப்பாக வன்மையாக எங்களுடைய தெற்கு மாவட்டம் சார்பாக நாங்கள் அனைவரும் காங்கிரஸ் சார்பாக இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். கண்டிப்பாக அவரை மன்னிப்பு கேட்க வேண்டும் எங்களுடைய மாநில தலைவரிடம்.